மதுரையில் நடைபெற்ற சாம்பியன்ஸ் மாரத்தான் நிகழ்வின் உற்சாகத்துடன் பங்கேற்க குழந்தை பருவ புற்றுநோயிலிருந்து மீண்ட சாம்பியன்கள். மதுரையில் குழந்தை பருவ புற்றுநோய் பற்றி விழிப்புணர்வை அதிகரிக்க மீனாட்சி மிஷன் மருத்துவமனை சார்பில் சாம்பியன்ஸ் மாரத்தான் நடைபெற்றது. மதுரை மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா இம்மாரத்தான் நிகழ்வை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த மாரத்தானில் குழந்தை பருவ புற்றுநோயிலிருந்து மீண்டு குணமடைந்தவர்கள், பெற்றோர்கள், மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட 500 பேர் குழந்தை பருவ புற்றுநோயிலிருந்து சிகிச்சையால் குணமடைந்து நம்பிக்கையையும் மீண்டெழும் திறனையும் வெளிப்படுத்தும் வகையில் உற்சாகத்தோடு கலந்து கொண்டனர். எல்காட் ஐடி பூங்காவில் தொடங்கிய இந்த மாரத்தான் நிகழ்வு மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் நிறைவடைந்தது. இம்மாரத்தான் நிகழ்வில் SR டிரஸ்டின் செயலர் மற்றும் அறங்காவலர் திருமதி காமினி குருசங்கர், HCL tech Madurai மையத்தின் தலைவர் திருமுருகன் சுப்புராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மீனாட்சி மிஷன் மருத்துவமனையின் மருத்துவ நிர்வாகி டாக்டர் கண்ணன், மருத்துவ இயக்குநர் டாக்டர் ரமேஷ் அர்த்தனாரி, பொது மருத்துவத்துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி, சிறுநீரகவியல் துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் சம்பத்குமார் ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
கேன்சர் வந்து கம்ப்ளீட்லி கியூரபிள் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த மேரத்தான். இந்த மேரத்தான்ல வந்து கிட்ஸ் எல்லாருமே மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் ஆகி குணமடைஞ்சு இன்னைக்கு இவ்வளவு தூரம் மகிழ்ச்சியா நடந்து வராங்க அப்படின்னா Meenakshi hospital doctor Kasi Viswanathan and team.
எங்க இருந்து எங்க இங்க?
எல்காட் HCL பார்க்ல இருந்து மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் ஓட்டம், திரு ஓட்டம். கேன்சர் புற்றுநோயிலிருந்து வென்ற குழந்தைகள் மற்றும் அவர்களது பெற்றோர்களின் வெற்றி பலம்.
Thank you.